ஸ்ட்ராபெரி ஆஃபர் போட்டிருந்தாங்க லூலுல. இந்த பாக்ஸ் வந்து த்ரீ நைன்டி பீஸ், நம்ம ரேட்டுக்கு ஒரு நைன்டி ருபீஸ் பக்கத்தில் வருது. டுவெல் பீஸ் கிட்ட இருந்துச்சு. நல்ல ஸ்ட்ராபெரி தான், உண்மையிலேயே நல்ல ஆஃபர். கூடுதல் வாங்கணும்னா திரும்ப எப்படியும் உடனே சாப்பிட மாட்டாங்க, திரும்ப நாசம் ஆயிரும். அதனால வேண்டாம்னு ஒரு பாக்ஸ் மட்டும் வாங்கிட்டு வந்தோம். நான் இப்போ இதில் ஒன்று சாப்பிட்றேன், அப்புறம் குழந்தைங்களுக்கு எடுத்து வெளியே வச்சலாம்.
இன்றைக்கி நெத்தலி மீன் அவியல் பண்ண போகிறேன். தேங்காய், பூண்டு, ஜீரகம் எல்லாம் தனியாக அரைச்சி எடுத்துட்டு நெத்தலி மீன் வந்து முள் எடுத்து அதை வந்து ஆனியனில் போட்டு வதக்கி அதுக்கப்புறம் இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணோன்னா நெத்தலி மீன் அவியல் ரெடி. அப்புறம் கடைசியாக சால்ட் மட்டும் பார்த்துக்கோங்க கரெக்டாக இருக்கான்னு, உங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே இன்றைக்கி என்ன வைக்க போகிறோன்னா சாம்பார் வைக்க போகிறேன். சாம்பார் வச்சது வீடியோ எடுக்கலை, ஏற்கனவே வெஜிடபிள்ஸ் எல்லாம் பாயில் பண்ணியாச்சு. லாஸ்ட்டாக கொத்தமல்லி போடுறேன். இன்னைக்கு கொஞ்சம் நேரம் காயெல்லாம் போட்டு கொதிக்க விடுவேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப் பண்ணிக்கோங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷன் ஐக்கான் ஆன் பண்ணிக்கோங்க.
எல்லாருக்கும் ஒன்று சொல்கிறேன், செல்லம் கொடுக்குறேன் செல்லம் கொடுக்குறேன்னு குழந்தைங்களா பாத்திரம் கழுவ விடாமல் வைக்காதீங்க. அது நல்ல பழக்கம் இல்லை, சின்னதுலேயே பழக்கி விடணும். அஞ்சு வயசு ஆனாலே சின்ன சின்ன கப்பெல்லாம் பழக வைக்கலாம். அதுக்கப்புறம் ஏழு எட்டு வயசான அப்புறம் கண்டிப்பாக சாப்பிட்ற பிளேட்டை அவங்க தான் கழுவ வைக்கணும். ஆணோ பொண்ணு ரெண்டு குழந்தைங்களுக்கும் பழக்கி விட்டுருங்க மறக்காம, ஓகேவா?
சாம்பார் இப்போ மணக்க மணக்க ரெடி ஆகிடுச்சு. லைட்டாக ஒரு வெள்ளை துண்டு அதில் போடுறேன். சில டைம் யூஸ் பண்ணுவேன், எப்போவுமே யூஸ் பண்ண மாட்டேன். நம்மளோட மத்தியான லஞ்ச் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் நெத்தலி மீன் அவியல் எப்படி இருக்குன்னு. ரைஸுமே ரெடி பண்ணிட்டேன்.
மஸ்கட்லேருந்து யாராவது வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு ரிப்ளை பண்ணுங்கள். உங்கள் ஃப்ளாட்லேயுமே ஒவ்வொரு ரூமுக்கும் ஒரே ஒரு ப்ளக் பாயிண்ட் தான் வச்சிருக்காங்களா, இல்லைனா எக்ஸ்ட்ரா ஏதாவது இருக்குதா அப்படின்னு. எனக்கு ஒவ்வொரு ரூமுக்கும் ஒரே ஒரு ப்ளக் பாயிண்ட் தான், அதுவும் எங்காவது ஒரு இடத்துல இருக்கும். அதில் போய் நம்ம இழுத்துட்டு வரணும்னா நமக்கு ஒயர்லாம் திரும்ப எக்ஸ்ட்ரா போடணும். என்ன பண்ணுறது, இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியிருக்கு.
இன்றைக்கி நான் ஒரு ஃபுட் கண்டெய்னரில் ஒரு ஆர்ட் பண்ணேன். சிம்பிளாக தான் பண்ணேன். எப்படி பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.